ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி நம்முடைய மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு நல்ல அறுவடை செய்ய போகிறோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? வெண்டைக்காயெல்லாம் எவ்வளோ நீள நீளமாக எவ்வளோ அழகாக விளைஞ்சு வந்திருக்காங்க. அதனாலேயே நான் இன்றைக்கி காலையில் வெயிலுக்கு முன்னாடி மாடிக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வெயில் வந்த பிறகு வீடியோ எடுக்க முடியலங்க. போன முறை உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், புடலங்காயங்க பிஞ்சாக ஒரு பத்து பிஞ்சுக்கு மேலே காட்டியிருப்பேன். அதை வந்து நாங்கள் இந்த வெயிலில் வீடியோ எடுத்தது சரியாக வரல அப்படிங்கிறதுனால நான் அந்த வீடியோ போடவே இல்லை. நல்லா ஒரு பத்து புடலங்காய் அறுவடை பண்ணியிருந்தேன், அந்த வீடியோ உங்களுக்கு வரலை. இப்போ இந்த வெண்டைக்காய்ங்க பாருங்கள், எவ்வளோ நீள நீளமாக ஆனால் எலசாக இருக்குங்க. போன வருஷம் நான் இதே பச்சை வெண்டைக்காய்கள் விதைச்சப்போ அந்த வெண்டைக்காயெல்லாம் வந்து நான் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வளர விட முடியாது. அதாவது ஒரு சுண்டு விரல் சைஸ் அந்த வெண்டைக்காய் வரும்போதே கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு அப் அதுக்கு மேலே ஐயோ இவ்வளோ குட்டியாக இருக்கே அப்படின்னு விட்டோன்னு வச்சுக்கோங்க, வெண்டைக்காய் நல்லா முத்தலாயிடும். அதனால் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருந்தோம். ஆனாலும் அந்த பச்சை வெண்டைக்காயோட டேஸ்ட் நல்லா இருந்ததுனால அந்த விதைகளை தான் நான் விதைச்சேன் இந்த முறை. இப்போ பாருங்களேன், எவ்வளோ நீள நீளமாக எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த வெண்டைக்காய். ரொம்ப எலசாகவும் இருக்குது, நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க இந்த வெண்டைக்காய். சரி, இது எப்படி நம்ம குட்டி வெண்டைக்காயோட விதைகள் வந்து நமக்கு இவ்வளோ நீளமாச்சு? போன வருஷம் ஃபுல்லாக குட்டி குட்டியாக காய்ச்ச அதே வெண்டைக்காய் செடி, அந்த வெண்டைக்காய் செடியில் இருந்த வெண்டைக்காய் எடுத்து நான் விதைச்ச பிறகு இந்த வருஷம் எப்படி எனக்கு இவ்வளோ நீள நீளமான காய்கள் கிடைச்சது? அதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற உரங்கள் தாங்க. என்ன உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வருஷம்லாம் மீன் அமிலமெல்லாம் வந்து கடையில் வாங்கியிருந்தேன். கடையில் வாங்கும்போது நம்ம என்ன இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனம் தாங்க. ஏன்னா அது ரேட் அதிகம், அதனால் நம்ம பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த மீன் அமிலம், அதுக்கப்புறமா இந்த கிச்சன் வேஸ்ட்டு எல்லாமே நம்ம வீட்டில் தயார் பண்ணுறோம். இந்த மீன் அமிலம் இப்போ நான் வீட்டில் தயார் பண்ணியிருக்கிறதுனால நான் செடிகளுக்கு நல்லா தாராளமாக கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இந்த குட்டி க்ரோ பேக்கில் பாதி அளவுக்கு தான் மண் இருக்குது. ஆனால் இங்கே வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக நல்ல எலசாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மீன் அமிலம் நல்லா தாராளமாக கொடுக்குறேங்க. அதுக்கப்புறமா நம்ம கிச்சன் வேஸ்ட்டு வேஸ்ட்டு தண்ணி, அந்த அரிசி பருப்பெல்லாம் கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி, அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சேன்னா தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி அரைச்சேன்னா கடைசியாக அந்த மிக்சி கழுவுற தண்ணியெல்லாம் கூட நான் அந்த கிச்சன் வேஸ்ட்டில் தான் ஊற்றுவேன். அந்த மாதிரி எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம காய்கறி பழத்தோல் இதெல்லாமும் அதில் நம்ம போட்டு ஊற வச்சுடுவேன். இதை ஊற வைக்க ஆரம்பிக்கும் போதே நான் என்ன பண்ணுவேன்னா, தனியாக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் ஊற வச்சிடுறேன். அது வந்து நிறைய பேர் அது செய்ய மாட்டாங்க. நான் கடலை புண்ணாக்கும் சேர்த்து ஊற வைக்கிறேன், அதாவது தனி கிண்ணத்தில். இங்கே பாருங்கள், இந்த வெண்டைக்காய் எவ்வளோ அழகாக சுருட்டிகிட்டு இருக்குன்னு.
இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு வெண்டைக்காய் கிடச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, பெருங்காயம், நல்லா ஒரு கட்டி பெருங்காயம், உங்களுக்கு வந்து செடி பெருங்காயம்னு கிடைச்சா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரே ஒரு முறை திருமுடி அண்ணா வாங்கி கொடுத்தாரு. இங்கே எங்கள் ஊரில் வந்து பால் பெருங்காயம் கிடைக்குது, அது கூட பரவாயில்லை. அது எல்லாம் சேர்த்து தனித்தனியாக ஊற வச்சு அதுக்கப்புறம் எல்லா கம்போஸ்ட்டு தண்ணியும் ஒன்றா சேர்த்து, அதாவது இந்த ஊற வச்ச பெருங்காயம், அதுக்கப்புறமா இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சு நிறைய தண்ணி சேர்த்து அதை வந்து செடிங்களுக்கு கொடுக்குறேங்க. இங்கே பாருங்கள், இந்த செரி டொமேட்டோ வந்து எனக்கு கிச்சன் கம்போஸ்ட்லேருந்து வந்த செடி தான். எவ்வளவு போன வருஷம் வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு பழம், இல்லை மிஞ்சி போனால் ஒரு பத்து பழம் கிடச்சதுங்க. அதுக்கு மேலே வந்து இந்த செரி டொமேட்டோ கூட எனக்கு விளைச்சல் கிடையாது. ஆனால் இந்த முறை வந்து இந்த செரி டொமேட்டோ கூட நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது சேலட்டில் உபயோகப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு மாதிரி இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரசம் இதில் ஒரு நாலு பழம் எடுத்து ரசம் வச்சோம்னா ரசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் நான் வந்து தண்ணி ஊற்ற வரும்போது நல்லா பழுத்த பழங்களை ஒரு நாலஞ்சு பறித்து சாப்பிட்ருவேன். அப்படியும் வந்து எனக்கு இவ்வளோ ச செர்ரி டொமேட்டோஸ் கிடச்சிருக்கு. இது எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழங்களை, இந்த செர்ரி டொமேட்டோவை வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு ஒரு சாம்பார் பண்ணுவேங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இட்லிக்கும் நல்லாயிருக்கு, சாதத்துக்கும் நல்லாயிருக்கு. இன்றைக்கி வந்து நான் அந்த சாம்பார் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு தக்காளி கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கட் பண்ணாமல் போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு ஒரு சூப்பர் சாம்பார் செய்ய போகிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த அளவுக்கு தக்காளி கிடச்சதுன்னா நீங்கள் கூட ஒரு முறை இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சந்தன காந்தாரி இது கூட நான் என்ன பண்ணுறேன்னா, அப்பப்போ எனக்கு தேவைப்படும் போதெல்லாம் வந்து பறிச்சிடுறேங்க. ஒரு நாலு மிளகா, ஒரு சட்னிக்கு வேணும்னும் போது ஒரு நாலஞ்சு மிளகா, பொரியலுக்கு வேணும்னும் போது ஒரு ரெண்டு மூணு மிளகா, அந்த மாதிரி அப்பப்போ பறித்து எடுத்துகிட்டு போயிடுறேன். அதனால் நான் இதை வந்து பறிக்கிறத வீடியோவில் காட்டுறதில்ல. சரி, இன்றைக்கி வந்து இருக்கிறது எல்லாம் பறிச்சிடலாம், பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்ருக்கேன். இந்த சந்தன காந்தாரி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எனக்கு கிஃப்ட்டு மாதிரி இந்த மளிகை மளிகை டப்பாவில் இருந்த மிளகாய் விதைகள் போடும்போது இந்த மாதிரி ஒரு மிளகாய் வந்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து பச்சை கலரில் தான் மிளகாய் வளர்த்தேன் போன வருஷம். இது வந்து எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது. சந்தனமும் இந்த ரெட் கலரும் சேர்ந்தது நல்லா முத்தும் பழம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
இது வந்து வருமா வராதோ இருக்கட்டும் அப்படின்னு நட்டு வச்ச புடலங்காய் செடி இதுவும் நல்லா வந்துட்டு இப்போ காய்ங்க கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த புடலங்காயில் வந்து ஏதோ பூச்சி மாதிரி வந்து உட்காந்துருச்சுங்க. அது வந்து உள்ளே அப்படியே ஒரு மாதிரி அழுகி போகுதுங்க. அதனால தான் நான் இப்போ இந்த புடலங்காய் ஒரு ரெண்டே ரெண்டு இருக்குது எடுத்துடுறேன். இந்த புடலங்காய் வந்து விட்டோம்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பெருசாகுங்க. ஆனால் இந்த பூச்சியா அது ஈயா வண்டா என்னன்னு தெரியல, அது வந்து ஒரு பக்கம் உட்காந்துருச்சுன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே அழுகி போகுது. அதுக்காகவே இதை குட்டியாக இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துட்டேன் இந்த புடலங்காய் கூட. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒய்யாரமாக படுத்துட்டுருக்கு படுத்துட்ருக்கு இந்த வெள்ளரிக்காய். இங்கேயும் ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கூட ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது. மொத்தம் இன்றைக்கி நாம் மூணு வெள்ளரிக்காய் அறுவடை பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெள்ளரிக்காய் கூட. என்ன இருந்தாலும் நாமளே விளைய வைக்கிறது அப்படின்னும் போது இன்னமும் நமக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நமக்கு மூணு வெள்ளரிக்காய் கிடச்சிருக்கு. நல்ல எலசான வெள்ளரிக்காய். இது வந்து பார்க்கறதுக்கு தான் பருமனாக இருக்கே தவிர நமக்கு இது எலசாதாங்க இருக்குது. அதுதாங்க நான் சொல்கிறது இந்த உரங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஒரு வெள்ளரிக்காய் இன்னொரு ரெண்டு நாள் ஆகும். இந்த உரங்கள் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தோம்னாலே நமக்கு குட்டி தொட்டியோ பெரிய தொட்டியோ நல்ல விளைச்சல் கிடைக்குது. நம்ம அறுவடை பண்ணுறதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அறுவடை கொஞ்சம் நிறைய எடுக்கும் போது தான் நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். இந்த பேபிகானும் வந்து இன்றைக்கி ஒரு நாலு நாலு பேபிகான் கிடைக்குது. முதல்ல வந்து இந்த பேபிகானை தாங்கின்னு இருக்கிற அந்த ஒரு இலையை மெதுவாக பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கானை எடுக்கணுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் முரட்டுத்தனமாக இழுத்தோம்னா செடியே உடஞ்சி போகுது. அதுக்கப்புறமா மேலே திரும்பியும் கான் வரும் இல்லையா, அது வராமல் போயிடும், நமக்கு செடி வீணாயிடும். அதனால் இந்த இலையை மெதுவாக எடுத்துட்டு நம்ம கானை மட்டும் பொறுமையாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு நாலு கான் கிடச்சிருக்குங்க. இந்த கான் கூட நம்ம புலாவ் பண்ணுறதுக்கு, கிரேவி பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே வெறுமனே சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வெறுமனே கூட இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க. இந்த பக்கம் கூட இன்னும் பிஞ்சு கான் நிறைய இருக்குது, இன்னும் நமக்கு அறுவடை கிடைக்கும்.
இன்றைக்கி நம்முடைய அறுவடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா செரி டொமேட்டோ, அப்புறம் காந்தாரி மிளகாய், அப்புறம் நமக்கு ஒரு மூணு வெள்ளரிக்காய் கிடச்சிருக்கு, ஒரு ரெண்டு புடலங்காய் கிடச்சிருக்கு, ஒரு நாலு பேபிகார்ன் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த அறுவடை வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் புதுசாக நம்முடைய சேனல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening, bye bye.